மன்மதன் கை கரும்பில் மலர்கரையே இந்த மன்னவன் துகில் கொள்ளும் மலரழகே. மன்மதன் கை கரும்பில் மலர்கரையே. வான்முகில் இளைப்பாறும் பூங்குழலோ, வான்முகில் இளைப்பாறும் பூங்குழலோ, இந்த வாசகனான் பகலோ பிறை முதலோ. மோகனம் அழகில் வாகனம் வண்ண தோரணம் கரையில் பூரணம். மோகனம் அழகில் வாகனம் வண்ண தோரணம் கரையில் பூரணம். கொடியில் இடையில் நடன பயில அருகில் வா.
மன்மதன் கை கரும்பில் மலர்கனையே.
நுண்கல்லையே நூலகம் நீ தானோ, விண்கல்லை மதி தூங்க வஞ்சி நிழல் தானோ. நுண்கல்லையே நூலகம் நீ தானோ, விண்கல்லை மதி தூங்க வஞ்சி நிழல் தானோ. பூவைக்கு கடுகிற வைத்திருக்கலையே நாள்வைக்கு கடுகிற நடந்திட மயிலே. பூவைக்கு கடுகிற வைத்திருக்கிளியே நாள்வைக்கு கடுகிற நடந்திட மயிலே. வல்லவனென்றிரு பரமில் சுகமே சுகமே. வல்லவனென்றிரு பரமில் சுகமே வெள்ளவ வாசலி வேவிட மதுரை. வல்லவனென்றிரு பரமில் சுகமே வெள்ளவ வாசலி வேவிட மதுரை. கொடிக்கு வழிக்கு மதுரை பழக அருகி வா.
மன்மதன் கை கரும்பில் மலர்கனையே.
மன்னவன் துயில் கொள்ளும் மலரழகே.
மன்மதன் கை கரும்பில் மலர்கனையே.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய நாடகக்கலை ரசிகர் மக்களை, ஆண்டவர்களே, சான்றோர்களே, பள்ளி மாணவ மாணவிகளே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத காவல்துறை அதர்வு. மேலும் இந்த விழாவினை சீருடன் சிறப்போடு ஏற்பாடு செய்து கொடுத்த விழா குழுவினருக்கு ஒரு பொதுமக்களுக்கு இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் எனது சார்பாக நான் சந்திக்கின்ற கலைக்குழுவின் இசைக்குழுவின் சார்பாக இந்த நாடகத்தை அமைப்பாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணார் உடன்பரவாளர் சகோதரம் ஐயா தாள மாஸ்டர் அன்பு அண்ணார் அலங்காப்பட்டியைச் சேர்ந்த மணிமுத்து காக்காமுட்டு அண்ணனுடைய சார்பாகவும் சீல்நாயக்கப்பட்டி மணிமுத்து நாயகமா மணிமுத்து காக்காமுட்டு தான் கேள்வி நாயகம் அவருடைய அண்ணனுடைய சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆக நான் நிமித்த திருமண எதிராடு நிலைக்கிடு இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அழகாக இருக்கின்றது, அற்புதமான இடமாக இருக்கின்றது. அற்புதமான இடமாக இருந்தாலும் வந்திருக்க சபையோர்களுக்கு முதல் வணக்கத்தை கொடுத்து நம்முடைய கதாபாத்திரத்தை தொடர்வோம். தென்னகமாம் என்ற திருநாட்டில் மேவியதோ கண்கடுத்து குடகுமலை கனிவயிற்று கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாம். வண்ணம் பாடி ஒரு வளத்தென்றல் தாழாட்ட கண்ணம் பாடி அடை கடந்து அகன்ற காவிரியாய் பின்தவழ்ந்து கல்லணைகள் கொய்தத்தில் காடு விடமெல்லாம் தாவி பெருகி வந்து
என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் கருணை காவிரிவோ
தனி செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி போர் நிறுத்தி கள்ளும் கனியும் கருணையாய் எல்லோர்க்கும்
பிள்ளையனாலும் பேச வந்த கண்மணியே
வல்லலே எங்கள் வாழ்வே.
இதயக்கனி எங்கள் இதயக்கனி எங்கள் இதயக்கனி.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள எல்லைகளின் வாழ்வு முன்னேற,
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நம்ம முன்னால, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குதுங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
வீடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண
என்ன வழி என்று எண்ணி பாருங்கள்.
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அண்ணா சொன்னபடி கண்டு நம்மை கேளுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்ந்த பொருளை கொடுக்கும் பொழுது இன்பம், பாடும் ஏழை வளர்ந்த முகத்தை பார்க்கும் பொழுது நண்பம்.
நாம் பாடுபட்டு சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பேராசையினால் வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
சுயநலமே இறக்கி நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை,
அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாரு.
காற்றும் நீரும் காடும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிஞ்சு இருக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற.
நதியை போல நாமும் கடந்து பயன் தர வேண்டும், உலகில் கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் அமைந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும், உலகில் வாழும் வாழ்க்கை எங்கும் அங்கும் முழங்கிட வேண்டும், முழங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள வாழ்வு முன்னேற
இந்த நாட்டில் என்று நல்லவங்க எல்லோரும் நம்ம ஒன்னாலே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குதுங்க கெட்ட ஒன்னால நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறும் இந்த நாட்டில் உள்ள வாழ்வு முன்னேற.
ஏழைகளின்
ஆகா, நன்றி நன்றி. இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அழகாக இருக்கின்றது, அற்புதமான இடமாக இருக்கின்றது. வானோங்கி நிற்கிற மலர்களும் அழிந்து எழுந்த பொழுது மார்களும் பஞ்ச பஜியென்று நிற்கிற பசுமை நிறைந்த காட்டுகளை பார்க்கின்ற பொழுது கவிஞனை கண்ண முடிக்கொண்டு கற்பனையில் கவிதை பாடக்கூடிய இடமா இருக்கின்றது. கற்பனையில் கவிதை பாடக்கூடிய இடமா இருந்தாலும் இந்த இடத்தை பத்தி வர்ணிக்காமல் இருக்க முடியுமா? முடியாது. அப்படி இருப்பதனால நாம இந்த இடத்தை பத்தி வர்ணிக்கணும்னா சில்லென்று சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டிலே நில்லென்று கூறி நிறுத்தி ஒளி போனாலே நின்றது போல் நின்றாள் நெடுந்தூரம் பறந்தாள்
நிற்குமோ
நிலைக்குமோ
நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ.
இவள் செந்தமிழ் தேன் மொழிக நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடிக நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடிக பைங்கனிதழ் பழரசம் வருவாய் பருகிட தலை குடிவா. காற்றில் பிறந்தவளோ கற்பனை படித்தவளோ
காற்றிலே பிறந்தவனோ புதிதாய் கற்பனை வடித்தவனோ
இவள் சேற்றினி மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ.
இவள் சேற்றினி மலர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ. இவள் செந்தமிழ் தேன் மொழியார் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியார் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியார். பைந்தமிழ் இதழில் பலரசம் தருவார் அருகிட தலை குனிவார்.
கண்கள் நீளம் விழித்தவளோ, இவள் கடலை கொண்டு கரைத்தவளோ. கண்கள் நீளம் விழித்தவளோ, இவள் கடலை கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளும் இவள் பேரழகெல்லாம் படைத்தவளும்
இவள் செந்தமிழ் தேன்மொழியா, நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியா, நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியா. மேகத்தை கூந்தல் முடித்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மேகத்தை கூந்தல் முடித்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மோகத்திலே இந்த உலகையாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ.
மோகத்திலே இந்த உலக யாவிலும் மூழ்கிடச் செய்திடும் மோகினியும் மூழ்கிடச் செய்திடும் மோகினி.
இவள் மூழ்கிட செய்யும் மோகினியோ. இவள் செந்தமிழ் தேன்மொழியா, நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியா.
நிலாவென சிரிக்கும் மலர்கொடியா.
மைந்தனில்
பலரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
இவள் வருகிற தலை துணிவா,
இவள் பருகிட தலை குனிவாள்.
துணிவா. ஆகா, இந்த இடத்தை வரைத்துக் கொண்டிருந்தார், வரைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறார், பார்ப்போமா? ஆளோலசோ ஆளோலசோ ஆளோலசோ. ஆக அந்த பெண்மகளுடைய சாரீரம் எவ்வளவு அழகா இருக்கு, சரீரம் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த பெண்மகளை வர்ணிக்காமல் இருக்க முடியுமா? முடியாது. நான் வந்திருக்கிறதுக்கே அவ்வளவு இருக்கு. வள்ளிக்கிற பெண்மகளை காதல் திருமணம். காதல்ல பல வகை உண்டு. அந்த காலத்துல பெரியவர்கள் காதல் பண்ணாங்க, பாசத்துக்கு உண்டான காதல். அந்த காலத்துல இளைஞர் பண்றது பூரா பணத்துக்கு உண்டான காதல். பாசமா பணமா, பணமா பாசமா பார்த்தா மனிதனுடைய வாழ்க்கைக்கு பணம் தான் முக்கியம். பெட்டியில பணம் இல்லாட்டி பெத்த பிள்ளை நம்மளுக்கு சொந்தம் இல்லடா. கையில காசு இல்லாட்டி கத்திய மனைவி கூட காலால எட்டி உதைக்கிற காலம். காதல் என்று சொல்லக்கூடியது அன்னைக்கெல்லாம் புனிதமான வார்த்தையா இருந்துச்சு. இன்னைக்கு பூரா கெட்ட வார்த்தை தாங்க. காதல் என்று சொல்றது எதை சொல்றாங்க? அன்பு நிறைந்த இடத்தை காதல்னு சொன்னேன். பெற்ற தாயின் தகப்பு மீது வைத்திருந்தான் ஒரு வகையான காதல் அன்பு. மண் மீது வைத்திருந்தான் ஒரு வகையான காதல் அன்பு. கட்டிய மனைவி மீது வைத்திருந்தான் ஒரு வகையான காதல் அன்பு. பெற்ற குழந்தைகள் மீது வைத்திருந்தான் ஒரு வகையான காதல் அன்பு. உற்றார் உறவு மீது வைத்திருந்தான் ஒரு வகையான காதல் அன்பு. இப்ப பூரா காதல் பூரா வம்புலதான் முடியுது.
காசு இருந்தா தான் காதல். கருவறை முதற்கும் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணாம். அன்னைக்கெல்லாம் திருமணம் பண்றதுக்கு பொண்ணை போய் பார்த்தாலும் திருமணத்தை முடிச்சாலும் சந்தோஷமா வாழ்ந்தேன், சொந்த பந்தத்தோட வாழ்ந்தேன். இரவு நேரத்துல உட்கார்ந்து பேசினேன். அண்ணன் தம்பி வீட்டுல குழந்தை கூட்டாளி சித்தப்பன் பெரியப்பெல்லாம் உட்கார்ந்து பேசினேன். என்னடா நடந்துச்சு, இன்னைக்கு இங்கே வேலைக்கு போனேன், எவ்வளவு சம்பாதிச்சியே, நாளைக்கு எங்கே போறேன்னு உட்கார்ந்து பேசினேன். இப்ப நிம்மதி போச்சு. யாராவது உட்கார்ந்து பேசுறோமா? பொண்டாட்டியோட புருஷன் பேசுறானா, பிள்ளையோட பேசுறானா, திட்ட தாய் தகப்பன் மீது பேசுறானா, யாரோட பேசுறது இல்லை. சந்தோஷம் போச்சு. என்னைக்கு நம்ம நாளைக்கு விஞ்ஞானம் வந்துச்சு அன்னைக்கு ஆண்கள் பெண்களும் சோம்பேறி ஆட்டா வியாதி பெருகி போச்சு, சந்தோஷம் போச்சு. சந்தோஷம் போச்சு. இந்த விஞ்ஞானத்தால நன்மை இருக்கு, தீமை இருக்கு. நன்மையை மட்டும் நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும், கெட்ட விஷயத்தை விட்டணும். இந்த சந்தோஷம் போச்சு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான். சமீபத்தில் ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னால ஒரு பஞ்சாயத்துல ஒண்ணு இருந்துச்சுன்னா ஒரு 10 ஊர் இருக்கும். இந்த 10 ஊருக்கு ஒத்த பெட்டி வச்சிருந்தேன். என்ன வச்சிருந்தேன்? தொலைக்காட்சி பெட்டி. ஏன்னா நாட்டில் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம்னா செய்தி கேட்கிறக்காண்டி வச்சிருந்தேன். ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் படம் போட, மற்ற நாள் இந்த செய்தி மட்டும் தான் ஓடும். அப்ப ஏன் இந்த ஞாயிற்றுக்கிழமை படம் போட்டான்னா எல்லா நாளும் வேலை பார்த்துட்டு ஒரு நாள் மட்டும் தான் சந்தோஷமா வீட்டுல கறிமீன்லாம் எடுத்து சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பான். அன்னைக்கு உட்காந்து நான் பார்க்கட்டும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு நேரம் 4:30 மணிக்கு தான் போட்டேன். அப்புறம் வாரத்துல 2 நாள் ஆக்குனேன். இந்த 2 நாள் ஆக்கையில ஒரு பஞ்சாயத்துக்கு 2-3 வந்துருச்சு. ஒரு பஞ்சாயத்துக்கு 2-3 வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ண, வாரத்துக்கு 2 ஆச்சு. வீடு வீடு கொடுத்தேன். அப்புறம் வீடு வீட்டுக்கு வந்துருச்சு. வீடு வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணோம், தினந்தோறும் போட ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் தினந்தோறும் படம் போட ஆரம்பிச்சு இன்னைக்கு பூரா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அதுவும் போச்சு, பஞ்சாயத்துல கொடுத்ததும் போச்சு, 10 ஊருக்குள்ளதும் போச்சு. இன்னைக்கு வீட்டுல 40,000 50,000 ரூபாய்க்கு வாங்கி வீட்டுல அது வாட்டில தொங்கி கிடக்கு. அதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. கையில பார்த்தோம்னா ஒவ்வொருத்த வீட்லயும் சோறு இல்லாம கூட இருந்துருவாங்க. உட்கார செல்ல தொலைபேசியில் ஆட்டி செத்துற மாட்டாங்க. ஆளுக்கு 1 2 வச்சுக்கிறாங்க, 5 வச்சுக்கிறான். அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சோறு சாப்பிட்றான்னா சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்குற நேரத்துக்கு தூங்க மாட்டேங்கிறான். வீட்டுல அது 50,000 ரூபாய்க்கு ஓடி கிடக்கு, சந்தோஷம் போச்சு. கண்ணு தெரிந்தும் கூட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், தடவிக்கிட்டே இருக்கிறான், தடவிக்கிட்டே இருக்கிறான். அப்ப சந்தோஷம் என்பது இருக்கா? எப்ப சாப்பிடுற, எப்ப தூங்குற, எப்ப விழிக்கிற, சந்தோஷம் யாரா இருக்கா? புருஷன் முன்னாடி பிள்ளைகளோட பேச முடியுதா? பேச முடியாது. சந்தோஷம் போச்சு. பணம் இருந்தும் சந்தோஷம் போச்சு. பணம் இல்ல, நிம்மதியா இருக்க. எதுவுமே இல்லாம இருந்து பாருங்க. ஒரு 10 நாளைக்கு செல்லு வேண்டாம், வண்டி வேண்டாம், பொண்டாட்டி உள்ள எதுவும் வேண்டாம், தனிமையில இருந்து பாருங்க. அதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லை. செல்லு முதல்ல இல்லாம இருந்தோம்னா சந்தோஷமா இருப்போம். ஆனா அது வந்ததுனால நிறைய பேர் ரொம்ப பொய் சொல்றேன், ரொம்ப பேரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீட்டுல கிளம்பிக்கிட்டு இருப்பேன், வந்துகிட்டே இருக்கேன்.
அப்ப காரணம் என்ன? மனிதனுடைய விஞ்ஞானம் எவ்வளவுக்கு வளர்ச்சியா போய்கிட்டு இருக்கிறோமோ அவ்வளவுக்கு நம்மளுடைய ஆயுள் காலமும் குறுகிட்டு தான் வருது. 100 வயது 120 வயதுக்கு மனிதன் வாழ்ந்தேன். நீங்க எவ்வளவு வாழ்றாங்க? 60 வயது வரைக்கும் வாழ்ந்தா அற்புதமான வாழ்க்கைடாங்க, நோய் நொடி இல்லாம. 20 வயசுக்கு மேல முழங்கால் வலி இருந்தது, 30 வயசுக்கு மேல இடுப்பு வலி வந்துருது, 30 வயசுக்கு மேல வந்து சக்கரை வியாதி வந்தது. காலங்கள் அப்படி போயிருச்சு, அப்படி போயிருச்சு. காதல் பெண் மீது வைத்திருந்தான் ஒரு வகையான காதல். பொம்பளை எல்லாத்தையும் காதல் பண்ணுங்க. காதல் என்று சொல்லக்கூடியது கெட்ட வார்த்தை இல்லை. அன்பு நிறைந்த அந்த காதல் என்ன? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு நிறைந்திருந்த காதல். பெண் மேல காதல் பண்ணு. ராஜா பொண்ணு, ராஜா பொண்ணு வள்ளி வாடியம்மா கொஞ்ச ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, கொள்ளுங்க கொள்ளுங்க காக்க ஆடடியோ, கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா
கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ, கொள்ளுங்க கொள்ளுங்க.
கொள்ளுங்க ஆடடியோ.
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல பேசடி, மாப்பிள்ளையானே உன்னாலடி, மகராசி கொண்டு கண்ணாடி, அம்மாடியோ வெட்கோ என்ன
அம்மாடியோ வெக்கம் என்ன
அதிகந்த ராஜாவின் பெண்டாட்டியோ
ஆடடி நதியினில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடியோ.
ராஜா பொண்ணு பள்ளி வாடியம்மா கொஞ்ச ஆனந்த நாட்டியமாடடி.
நதியினில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடியோ.
உனக்காகத்தானே பொன்னோடமே முற்றோடுதானே கல்யாணமே,
உனக்காகத்தானே பொன்னோரமே உன்னோடுதானே கல்யாணமே.
நாமாட வேண்டும் கையாடமே, நாமாட வேண்டும் கையாட்டமே, புதுமாப்பிள்ளை.
நான் தானடி
புது மாப்பிள்ளை நான் தானடி, அடியல் மடிவி விளையாடடி ஆடடி நதியினில் ஆடடி கொழுங்க கொழுங்க ஆடடியோ
மீது விளையாடடி. ராஜா பண்ணு பள்ளி வாடியம்மா கொஞ்ச ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ.
கொழுங்க கொழுங்க ஆடடியோ.
ஆக இந்த இடத்தை இந்த பெண்மக்களை மன்னித்துக் கொண்டுதான் மன்னித்துக் கொண்டிருக்கிற காலத்தை நேர்த்தி அரிசி ஒரே ஒரு கீத்தை கட்டுட்டான்.
காலையிலே
அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஒரு தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும்.
அமுத மழை பொழியும் ஒரு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
அழகு சிலை உடல் முழுதும் அடடா ஒரு தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்கள் ரசித்திடும். ஆ ஆ ஆ ஆ
அமுத மழை பொழியும் ஒரு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
பூ போட்ட புதுச்சீலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்தது. உங்கள் கண்மேனி திடீரென நகர்ந்து எந்த இதழ் மூடு விரல் மூடு நடந்து மழத்தேனே மனமென்று வந்ததோ, மழத்தேனே மனமென்று வந்ததோ, எந்த விழி என்ன பெரும்பாக்கம் செய்ததோ. ஆ ஆ ஆ ஆ
அமுத மழை பொழியும் ஒரு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
மேகத்தின் மறுபுருவம் எடுத்து மணி மேகலை சிறு இடையில் தொடுத்து மேகமென்ன கருங்கூந்தல் முடிந்து மணி நோகாமல் நோகாமல் நடத்தி விழித்தபடி பார்த்ததும் தன் கனவு, விழித்தபடி பார்த்ததும் தன் கனவு. என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு. அமுதமழை அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஒரு தேவதையின் மயங்கிடுவோம், எந்த ஐந்தறிவு ஜீவங்களும் அசைந்திடும். ஆ, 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 அமுதமழை பொழிந்த ஒரு நிலவிலே
ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
ஆகா, ஒரு நாடக சிறப்பா இருக்கணும். சிறப்பு நடிகர் புறம்பு.